எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல், அதாவது மக்களாட்சி என்ற பாடத்திற்கான முக்கிய குறிப்புகள். இது அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம World's Best Tamil சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியில் பாருங்கள். முதல் கேள்வி, மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர்? மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி என்று கூறியவர் ஆபிரகாம் லிங்கன். மக்களாட்சியின் பிறப்பிடம் கிரேக்கம். டெமோஸ்னா மக்கள், கிரேசியான அதிகாரம், டெமோக்ரஸி. மக்களாட்சியின் இருவகை, அதாவது நேரடி மக்களாட்சி முறை, மறைமுக மக்களாட்சி. மறைமுக மக்களாட்சினா பிரதிநிதித்துவ மக்களாட்சி. நேரடி மக்களாட்சியை வெற்றிகரமாக செயல்படுத்தும் வரலாற்றை பெற்றுள்ள நாடு சுவிட்சர்லாந்து. நேரடி மக்களாட்சி உள்ள நாடு சுவிட்சர்லாந்து. பிரதிநிதித்துவ மக்களாட்சி உள்ள நாடுகள் இந்தியா, இங்கிலாந்து, அமெரிக்க ஐக்கிய நாடுகள். பிரதிநிதித்துவ மக்களாட்சி வகைகள், அதாவது அதில் அதிபர் மக்களாட்சி, நாடாளுமன்ற மக்களாட்சி என இரு வகைப்படும். அதாவது அதிபர் அல்லது பிரதமர் ஆட்சி. இதில் நாடாளுமன்ற மக்களாட்சி உள்ள நாடு இந்தியா, இங்கிலாந்து. அடுத்து நேரடி மக்களாட்சி முறையில் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றவர்கள் மக்கள். அதிபர் மக்களாட்சி உள்ள நாடு இலங்கை, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரஷ்யா, அதே மாதிரி சீனா, வடகொரியா, இதெல்லாம் அதிபராட்சி முறை. உலக மக்களாட்சி தினம் செப்டம்பர் 15. செப்டம்பர் 15. ஐநா சபை செப்டம்பர் 15 உலக மக்களாட்சி தினமாக அறிவித்த ஆண்டு 2007. உலகில் எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டங்களில் மிகப்பெரியது இந்திய அரசியலமைப்பு. அதாவது கிட்டத்தட்ட 63 நாடுகளோட அரசியலமைப்பை பின்பற்றி எழுதப்பட்ட அரசியலமைப்பு தான் இந்திய அரசியலமைப்பு. இதனால் நான் வச்சுங்க, ஏற்கனவே இந்திய அரசியலமைப்பு சட்டங்கிற பாடப்பகுதி நம்ம சேனலில் தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. அதை போய் பார்த்துக்குங்க.
மக்களாட்சி அமைப்பில் அதிகாரம் உள்ளவர்கள் மக்கள். உலகில் முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய நாடு நியூசிலாந்து. எப்போதுனா 1893. 1893. அடுத்து ஐக்கிய பேரரசு பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய ஆண்டு 1918. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் பெண்களுக்கு ஓட்டுரிமை வழங்கிய ஆண்டு 1920. இந்திய மக்களாட்சியில் நம் கொள்கையை கொண்டுள்ளவர்கள் எத்தனை பேர்? 79% பேர். கிரேக்கம் கிமு 5ஆம் நூற்றாண்டு கிரீஸ். இதுதான் மிக பழமையான மக்களாட்சி. கிமு 5ஆம் நூற்றாண்டு கிரேக்கம். ரோமானிய பேரரசு கிமு 300 முதல் 50 இத்தாலி. அடுத்து சான் மரினோஸ், இதுதான் மிக பழமையான அரசியலமைப்பு. தற்போது நடைமுறையில் உள்ள நாடு இத்தாலி, கிபி 301. உலகின் பழமையான மற்றும் நீண்ட காலமாக செயல்படும் நாடாளுமன்றம். உலகின் பழமையான மற்றும் நீண்ட காலமாக செயல்படும் நாடாளுமன்றம் ஐஸ்லாந்து, கிபி 930 இது வரைக்கும். அடுத்து மன்னராட்சியின் கீழ் சுயாட்சி மனிதத்தீவு, கிபி 927. எழுதப்பட்ட மகாசாசனம் அதாவது மேக்னா கார்ட்டா இங்கிலாந்து 1215. மிக பழமையான மக்களாட்சிகளில் ஒன்று அமெரிக்க ஐக்கிய நாடுகள் 1789. இதுவரைக்கும் நாம் இந்த காணொலி வாயிலாக பார்த்தது 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் மக்களாட்சி என்ற பாடப்பகுதி முக்கிய குறிப்புகள். அது வினா விடையோடு பார்த்தோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொலிகளுக்கு நம்ம World's Best Tamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம World's Best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.